அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது நான்மணிக்கடிகை. ஆசிரியர் விளம்பி நாகனார். இயற்பெயர் வந்து நாகனார். ஊர் பெயர் தான் விளம்பி. காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. விளம்பி நாகனாரில் நாகனார்ன்றது இயற்பெயர், விளம்பின்றது ஊர் பெயர், சமயம் வைணவம், பாவகை வெண்பா. ஜியு போப் வந்து 2 பாடல்களை மொழிபெயர்த்திருக்கிறாரு. என்னென்ன பாடல்கள் அப்படின்னா 7வது மற்றும் 100வது பாடல். கடிகை அப்படின்றது தான் அதனுடைய பொருள். சரிங்களா? கடிகை அப்படின்றதுனுடைய பொருள் என்ன அப்படின்னா துண்டு, நாளிகை, கட்டுவடம், ஆபரணம், கரகம், தோள்வளை, இது எல்லாமே கடிகை அப்படின்றதுனுடைய பொருள். சரிங்களா? கடிகை அப்படின்றதுனுடைய பொருள் வந்து துண்டு, நாளிகை, கட்டுவடம், ஆபரணம், கரகம், இது எல்லாமே அதனுடைய பொருட்கள். சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. அம்மை அப்படின்றது ஒரு வனப்பு வகையை சார்ந்தது. அம்மை என்னும் வனப்பு வகையை இந்த நான்மணிக்கடிகை சார்ந்தது. நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை என்ன நூல்களில் ஒன்று? 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை அப்படின்றது என்ன அப்படின்னா அணிகலன். கடிகை அப்படின்றது அணிகலன். கடுகையில் கடிகை. சரிங்களா? நான்மணிக்கடிகையில ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது. 4ன்றதுனால 4 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது. நான்மணிக்கடிகையினுடைய பாடல்கள் மிக முக்கியமான பாடல்கள் என்னென்ன அப்படின்னா மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தமக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் போதின் புகழ்சால் உணர்வு. இது வந்து நான்மணிக்கடிகை பாடலுடைய மிக முக்கியமான வரிகள். சரிங்களா? ஸோ மனைக்கு விளக்கம், மணியில் மனை. சரிங்களா? ஸோ மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தமக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு. இதெல்லாம் ஒரு டைம் நீங்கள் அந்த பாடல்கள் என்ன என்ன அதனுடைய வரிகள் என்னன்றதை பார்த்துக்கோங்க. சொல்லும் பொருளும் மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய, காதல் புலவர்னா அன்பு மக்கள், ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வு அப்படின்றது நல்லெண்ணம். கல்விக்கு விளக்கு போன்றது எது அப்படின்னா நல்லெண்ணம் தான் கல்விக்கு விளக்கு போன்றது. சரிங்களா? கல்விக்கு விளக்கு போன்றது நல்ல எண்ணம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கிறோம். அடுத்ததா பிரித்து எழுதுக. 4 + மணி + கடிகைன்னு நான்மணி கடிகையை பிரிக்கலாம். ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நான்மணிக்கடிகை. நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி என்ப தாமரை பெண்மை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம் தனக்கணியாம் தான் செல் உலகத்து அறம் அப்படின்ற இந்த நூல் வந்து நான்மணிக்கடிகையில் உள்ள அந்த செயல் வரிகள். முக்கிய பாடல் வரிகள் என்ன அப்படின்னா வெல்வது வேண்டின் வெகுளிவிடல், தன்னோடு செல்வது வேண்டிய அறம் செய், யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, அல்லவை செய்வோருக்கு அறம் குற்றம். இது வந்து என்னுடைய முக்கியமான பாடல் வரிகள். நான்மணிக்கடிகை அப்படின்றது வந்து 4 ரத்தின துண்டங்கள் அப்படிங்கிற பொருளை தரக்கூடியது. ஒன்று முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் அப்படின்றது.
இது ஒரு நீதி நூல். நான்மணிக்கடிகை அப்படின்றது ஒரு நீதி நூல். வனப்பு அப்படின்றது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வனப்புனா 8 அப்படின்னு அர்த்தம். அந்த 8 என்னென்ன அப்படின்றத இங்கே பார்க்குறோம். அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. இதுதான் வந்து அதனுடைய 8 வனப்புகளை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ 8 வனப்புகள் என்னென்ன? அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. ஸோ இது எல்லாமே 8 வனப்புகளை சார்ந்தது. சுருக்கமாக சொல்லக்கூடிய பாவகையை தொல்காப்பியம் அம்மை என குறிப்பிடுகிறது. சுருக்கமாக சொல்லக்கூடிய பாவகையை எந்த நூல் அம்மை என குறிப்பிடுகிறது? தொல்காப்பியம். 18 கீழ்கணக்கு நூல்களான திருக்குறள், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, சிறுபஞ்ச மூலம் போன்ற நூல்களில் அம்மை வனப்பு பயின்று வந்துள்ளது. ஸோ எந்தெந்த நூல்களில் அம்மை வனப்பு பயின்று வந்துள்ளது அப்படின்றதான் நம்ம இந்த பாயிண்ட்ல பார்க்கிறோம். ஸோ திருக்குறள், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, எல்லா 40ம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்சம் மூலம், அதாவது ஒரு 3 40 வருதா? திருக்குறள், நான்மணிக்கடிகை ஆஸ் யூஷுவல் அம்மை வனப்பு நமக்கு இருக்கும். சிறுபஞ்சம் மூலம் இதில் எல்லாமே அம்மை வனப்பு பயின்று வந்துள்ளது. அறநூல்கள் மொத்தம் வந்து 11 நூல்கள் இருக்குது. திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, திரிகடுகம், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்சம் மூலம், ஏலாதி, இன்னா 40, இனியவை 40, முதுமொழி, காஞ்சி, ஆசார கோவை. இது எல்லாமே வந்துட்டு 11 விதமான அறநூல்கள். சரிங்களா? ஸோ திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, திரிகடுகம், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இன்னா 40, இனியவை 40, முதுமொழி காஞ்சி, ஆசாரை கோவை. இந்த நான்மணிக்கடிகை அப்படின்றதுக்கு வந்து 4 ரத்தின துண்டங்கள் என்ன சொல்லக்கூடிய பொருள் வரும். அதில் வந்து முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், அதான் அந்த 4 துண்டங்கள். இது ஒரு நீதி நூல், அறநூல் எல்லாமே இது. அம்மை அப்படின்னா வனப்பு, வனப்புனா 8. நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணியென்ப தாமரை. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. அடுத்து பாருங்க, வெல்வது வேண்டி வெகுளி விடல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. வெல்வது வேண்டி வெகுளி விடல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. நிலத்துக்கு அழகு நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அழகு தாமரை, பெண்ணுக்கு அழகு நாணம், மறுமை உலகிற்கு செல்ல அழகு அறம். அடுத்த பொறுத்துக்க பாருங்க, நான்மணி மாலை அப்படின்றது சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணிக்கடிகை நீதிநூல், தேம்பாவணின்றது காப்பியம். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம நான்மணிக்கடிகையினுடைய மிக முக்கியமான அதனுடைய கருத்துக்களை நம்ம பார்த்துருக்குறோம். நீங்கள் 1க்கு 2 முறை இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அதை பகிருங்க. தொடர்ந்து எபினேசர் TNPSC அகாடமிக்கு நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவிற்காக நன்றி. தொடர்ந்து நீங்கள் இதை எழுதுங்க, பாருங்கள். தமிழ் அறிஞர்களும் தொண்டும் வந்து ஃபுல்லாகவே அதில் சிலபஸில் இருக்கிற எல்லாமே நம்ம கவர் பண்ணி போட்டிருக்கிறோம். அடுத்ததான் நூல்கள் போட்டுட்ருக்குறோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த முறை தேர்விலே வெற்றி பெற எங்கள் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். Thank you.